Tirunelveli புறநகர் வடக்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வழக்கறிஞர் அணி மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தென்காசியில் நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா மற்றும் கழக துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆகியோரின் ஆணைக்கிணங்க பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரை மாபெரும் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க மாவட்ட வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் தென்காசி யோகா டவர்ஸில் இருபது மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. மாவட்ட கழக அவைத் தலைவர் பொய்கை மாரியப்பன் தலைமை வகித்தார். மாவட்ட கழக துணை செயலாளர் வி பி மூர்த்தி முன்னிலை வகித்தார். நெல்லை புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கினார். கழக இளைஞரணி துணை செயலாளர் சின்னதுரை, கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் ஷேக் முகமது மீரான் ஆகியோர் உடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் அருள்ராஜ் தலைமையில் மாவட்ட வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சாந்தசீலன் தலைமையில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள் கலந்து கொண்டனர்.
அவர்களோடு முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் பயணித்து இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருகின்ற இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்த தியாக தலைவி சின்னம்மா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர், நம்முடைய துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரை வெற்றி பெற வைப்பதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும், இன்னும் சொல்லப்போனால் ஆளுகின்ற அரசு மத்தியிலே பாஜக, மாநிலத்திலே இபிஎஸ் ஓபிஎஸ் அணி அவர்கள் வேண்டுமென்றே நம்முடைய கழகத்தினர்களுக்கு பல்வேறு இடையூறுகளை கொடுப்பார்கள். அந்த இடையூறுகளை எல்லாம் தகர்த்தெறிந்து அவர்களை நாங்கள் பாதுகாப்போம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு வழக்கறிஞர் அணியினுடைய கூட்டத்தை நம்முடைய வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி அருள்ராஜ் அவர்கள் கூட்டியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்திலே மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அன்பு சகோதரர் பொய்கை மாரியப்பன், மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் வி பி மூர்த்தி, மா கழகத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் தம்பி சின்னதுரை, மாவட்ட ஐடி விங்குடைய செயலாளர் தம்பி சாந்தசீலன், ஐடி விங்குடைய மாநில இணைச் செயலாளர் மாப்பிள்ளை மீரான் மற்றும் வழக்கறிஞருடைய நிர்வாகிகள், ஐடி விங்குடைய நிர்வாகிகள்லாம் கலந்துருக்கீங்க.
அப்படிப்பட்ட ஒரு வியூகத்தை அமைக்கின்ற வழியிலே இன்றைக்கு கூடியிருக்கிற இந்த கூட்டத்திலே நீங்கள் எல்லோரும் உங்களுடைய களப்பணியை பற்றி, அந்த களப்பணியை எவ்வாறு செய்ய போகிறோம் என்பதை பற்றி சொன்னீர்கள். அது உண்மையிலே மற்றற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஏனென்று சொன்னால் நீங்கள் வக்கீல்கள் எல்லாம் வழக்கறிஞர்கள் எல்லாம் இப்படி இருக்கிறீர்கள் என்று தெரிந்தால்தான் தொண்டன் அங்கே உஷாராக ஓடோடி எதிரிகளை எதிர்த்து விளையாடுவான். அதற்கான வழிகளை அமைக்கின்ற வழியிலே ஏற்பாடு செய்திருக்கிற வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் அருள்ராஜ் அவர்களுக்கும், இந்த வழக்கறிஞர் அணி ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்ட வழக்கறிஞர் அணியினுடைய நிர்வாகிகள் அனைத்து நிர்வாகிகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருந்து வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், அதாவது தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் எங்கள் மாவட்ட கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, பாதுகாப்பதற்கு வழக்கறிஞர் அணி எங்களை பப்ளிசிட்டி பண்றதுக்கு ஐடி விங்கு, எங்களன்னா எங்களை இல்லை, நம்ம கட்சி, அப்படி இரண்டு அணிகளையும் ஒன்றாக வைத்து நடத்துகின்ற இந்த கூட்டத்திற்கு வருகை இருந்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி, இந்த தேர்தல் களத்திலே நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பார்கள். பலர் பலவிதமாக சொல்லுகிறார்கள். இளைஞர்களிடத்திலே விசாரித்தால், தாய்மார்களிடத்திலே விசாரித்தால், படித்தவர்களிடத்திலே விசாரித்தால், பண்பாளர்களிடத்திலே விசாரித்தால் எல்லோரும் அண்ணன் டிடிவி தினகரனுக்குத்தான் வாக்களிப்போம். நம்ம போன தடவை நீங்க இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, அது எப்படி தனியா நின்று நம்ம வந்துட முடியும் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. போன தடவை அம்மா சொன்னாங்க, மோடி பெருசா லேடி பெருசா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் உட்பட நம்ம எப்படி எவ்வளவு சீட்டு வந்துருவோம், மோடி எல்லாம் கடுமையா வீசுத அப்படின்னு கடந்த தேர்தலில் நினைக்கும் போது புரட்சி தலைவி அம்மாவை சிங்கிளா நின்று முப்பத்தி ஏழு தொகுதியில ஜெயிச்சாங்க. ஆனா உண்மையிலே முப்பத்தி ஏழு தொகுதியில ஜெயிப்போம்னு தேர்தல் களத்துல இருக்கும்போது நம்ம எல்லாருக்கும் வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாம தான் இருந்தோம். அப்படித்தானே? இதான வந்து யதார்த்தமான உண்மை. ஆனா கடைசியில முப்பத்தி ஏழு சீட் நம்ம ஜெயிச்சிட்டோம். அதே மாதிரி இப்ப வந்து பலர் பலவிதமா சொல்லலாம். ஆனா இன்றைக்கு ஒரு தகுதியான தலைவன் அப்படின்னு சொன்னா நம்முடைய தலைவன் அண்ணன் டிடிவி தினகரன் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறார். ஆக நிச்சயமாக உழைக்கிற உழைப்பு தான் அந்த வெற்றியை கொடுக்க போகிறது. அந்த வெற்றியை பெற்றுத் தருவதற்கு அந்த சின்னத்தை ப்ரமோட் பண்றது, நம்முடைய செயல்பாடுகளை வெளியே கொண்டு வர்றது. இதுல நீங்க ஐடி விங்கிலிருந்து நம்முடைய செயல்பாடை வெளியே கொண்டு போறது மட்டும் முக்கியம் இல்லை, எதிரிகளுடைய திறமையின்மை, அவர்கள் ஏற்கனவே கொடுத்த வாக்குகள் செய்யாம இருந்திருப்பாங்க.
அந்த வாக்குகள் வாக்கு வாக்குகள்னா நீங்க ஓட்டு இல்ல, வாக்குறுதிகள். அது மாதிரி அவங்க தமிழ ஒவ்வொருத்தரும் வந்து நீ இலங்கை தமிழர்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பான் திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து. அதெல்லாம் நம்ம இப்ப எடுத்து நீங்க ஐடி விங்ல போடணும், ஒவ்வொரு நாளும் போட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி பிஜேபி வந்து தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாங்க போன தடவை, நாங்க வந்தா நீங்க இப்ப நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க, ஆனா நீங்க அதையும் செய்யல இதையும் செய்ய போறதில்ல. சொன்னதை செய்யறதுக்கு ஒரே தலைவன் அண்ணன் டிடிவி தினகரன் தான் அப்படிங்கிறத நீங்க சொல்லணும். சில ஆட்கள் நம்ம ஆட்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எப்படி ஸ்டாலின் படத்தை போடுறது, நம்ம எடுத்து நம்ம அதே மாதிரி ராம்தாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியில பாத்தீங்கன்னா நீங்க வாழ்நாளிலே நாங்க அதிமுக கூட கூட்டு சேர மாட்டோம்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அதிமுக கூட கூட்டு சேர்ந்து அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்ப அவங்க அப்படி சொன்னதெல்லாம் நீங்க போட்டு விடணும். போட்டு விட்டு அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டணும். அவங்க வந்து ஒரு நிலையானவங்க இல்ல, அவங்களுடைய வாக்குறுதிகள் நிலையானதல்ல, அவர்கள் ஒரு சந்தர்ப்பவாதிகள், காரியத்திற்காக அவர்கள் எதையும் செய்வார்கள். ஆகவே இவர்களை எல்லாம் நம்பி வாக்களிக்க கூடாது. எப்பொழுதும் தன் நிலையை அறிந்து சொன்னதை நிறைவேற்றக்கூடிய ஒரு தலைவன் அண்ணன் டிடிவி தினகரன், நம்முடைய தியாக தலைவி சின்னம்மா, இவங்கெல்லாம் வந்துதான் நாளைக்கு நாட்டுக்கு நல்லதை செய்ய போறாங்க. புரட்சி தலைவி அம்மா வந்து மூணு தடவை நாலு தடவை நம்ம நாட்டை ஆண்டிருக்காங்க தமிழ்நாட்டை. நீங்க வந்து தமிழ்நாட்டை புரட்சி தலைவி அம்மா ஆண்டாங்கன்னு சொன்னா அதுல அம்மாவுக்கு எவ்வளவு பங்கு இருக்கோ அதே அளவு சின்னம்மாவுக்கும் பங்கு இருக்கு. வெற்றியிலையும் சரி, தோல்வியிலும் சரி, திறமையிலையும் சரி, திறமையின்மையிலையும் சரி, எல்லாத்துலயுமே அவங்களுக்கு ஈக்குவலான பங்கு இருக்கு. அப்படி உறுதுணையா இருந்து செயல்பட்ட ஒரு தலைவி. இன்னைக்கு சிங்கம் வந்து கூண்டுல இருக்கு. சிங்கம் வெளியே வந்த பிறகு நிறைய பேருடைய நிலைமை என்னங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நாளைக்கு நிச்சயமா இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம வெல்ல போறது உறுதி. அதே மாதிரி பதினெட்டு சட்டமன்ற தொகுதியிலையும் நம்ம தான் ஜெயிக்க போறோம். அதுக்கப்புறம் ஆட்சி இருக்காது. அதையும் மீறி ஒருவேளை ஏதாவது நடந்தா கூட, நான் யதார்த்தமா பேசுறேன், ஆனா தப்பா பேச மாட்டேன், அதனால நீங்க நான் பேசுற எதை வேணாலும் நிச்சயமா வந்து தமிழ்நாட்டுல வந்து எலெக்ஷன் வரும். எலெக்ஷன் வந்தா நம்ம அண்ணன் டிடிவி தினகரன் முதலமைச்சரா. ஒரு தேர்தலை தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், பொது தேர்தலை சட்டமன்றத்தில். ஆக எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் நம்முடைய கட்சி, நம்முடைய தலைமை, நம்முடைய நிர்வாகிகளுடைய செயல்பாடு, நம் அத்தனை பேருடைய உழைப்பு எதுவுமே நமக்கு ஈடானது கிடையாது. ரெண்டாவது, நாம் எல்லாருமே வந்து நிலைப்பாடு வந்து தெளிவான நிலைப்பாடு உள்ளவங்க. மற்ற எல்லாருமே நிலைப்பாடுகளை அவ்வப்போது மாற்றிக்கொண்டவர்கள், மாற்றிக்கொள்பவர்கள். அப்படி இல்லாம ஒரு தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கிற நாம தெளிவான வெற்றியை பெறுவோம். தொடர்ந்து தெளிவா இருப்போம். நிச்சயமா வெல்ல போறது நாம தான். அண்ணன் டிடிவி தினகரன் பின்னாடி நிற்போம். வெல்ல போறது அண்ணன் தான். தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அண்ணன் வந்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி ஏதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டியில வந்து கண்டிப்பா முதலமைச்சராக அண்ணன் டிடிவி தினகரன் வந்துவார்.
அதுக்கு ரெண்டு மூணு விஷயம். ஒண்ணு, நம்ம உழைப்பு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவரோட நிலைப்பாடு, அதுல த சிறந்த தலைவர் நம்ம அண்ணன் தான், நம்ம துணை பொதுச் செயலாளர் தான். மூணு, ஜாதக பாதகங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் நமக்கு தான் ஜாதகமா இருக்கு. ஜாதகம் நமக்கு ஜாதகமா இருக்கு. அதனால நம்ம தான் முதலமைச்சர் ஆகுவோம். எல்லாரும் தன்னம்பிக்கையோட வேலை பார்ப்போம். நீங்க வழக்கறிஞர் அணியில இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த முப்பது நாளும், இந்த முப்பது நாள் கூட இல்லை, இருபத்தெட்டு நாள் இருக்கு, ஒரு முப்பது நாள்ல வச்சுக்கிடுவோம். இந்த முப்பது நாளும் என்ன வேலை இருந்தாலும் இந்த கட்சிக்காரங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னா உடனே உங்களை கூப்பிட்டு சொல்லும் பொழுது நீங்க வந்து முகம் சுளிக்காம மிகுந்த ஒரு முக மலர்ச்சியோடு உங்களுடைய பணியை வேகமாக செய்து நம்மளுடைய தொண்டனை கா நீங்க வேற ஒண்ணுமே இல்லை, ஒரு தொண்டனை காப்பாத்தி கொடுத்தீங்கன்னா ஓராயிரம் தொண்டனுக்கு பரவும். ஒரு தொண்டனை காப்பாத்தி கொடுத்தாங்கன்னா ஓராயிரம் தொண்டனுக்கு அது பரவும். அப்ப நமக்கு ஒண்ணுன்னா நம்ம கட்சி இருக்கு, நம்ம வக்கீல்கள் இருக்காங்க, நம்ம மாவட்ட செயலாளர் இருக்காரு, நம்ம கட்சியில எல்லா நிர்வாகிகள் இருக்காங்கிற தைரியத்துல அவன் நியாயத்தை நிலைநாட்டுவதற்கு நம்மால போராடுவான். அந்த போராட்டத்தை அவர்களுக்கு தைரியத்தையும் போராட்டத்தை குணத்தையும் கொடுக்கிறது வழக்கறிஞர்கள் கையிலையும் மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் இங்க இருக்கிற மாநில நிர்வாகிகள், அப்புறம் நம்மளை செயல்பாட்டை கொண்டு வெளியே கொடுக்கறது. அதே மாதிரி எங்க எது நடந்தாலும் சரி உடனே வந்து நமக்கு நீங்க தேர்தல் கமிஷன் IT wing வந்து ஐடி விங்ல இருக்கிற நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க வந்து எங்க எது நடந்தாலும் உடனே உடனே வீடியோ எடுத்து அந்த வீடியோவை வந்து உடனே உங்க IT wing மாவட்ட செயலாளர் மூலமா எனக்கு அனுப்பிடணும். அனுப்பிட்டு ஒரு போன் பண்ணி சொல்லணும், அக்கா நான் வாட்ஸ்அப் செல்ல பார்த்துக்கிட்டே இருப்பேன்ல, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க பார்ப்பேன் கண்டிப்பா. ஆனா நீங்க எமர்ஜென்சினா போன் பண்ணி சொல்லிருங்க. போன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா ஒருவேளை அது வந்து விரோதமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நான் தேர்தல் அதிகாரிக்கு அனுப்பிடுவேன். அனுப்பிட்டு நான் போன்ல பேசுவேன், இது என்ன சார் ஒருதலை பட்சமா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆக எல்லா விஷயத்தையும் IT wing வந்து நம்மளை ப்ரொமோட் பண்றது எவ்வளவு முக்கியமோ அதை மேல அதை போல நம்மளுடைய பாதிப்பையும் எதிரிகளுடைய அந்த திறமையின்மையும் அவர்கள் மக்கள் விரோத நடவடிக்கைகளையும் ஐடி விங்கு தான் வெளியில கொண்டு வரணும். அதுல எந்த பிரச்சனை வந்தாலும் வழக்கறிஞர் அணி தான் காப்பாற்றணும். வழக்கறிஞர்கள் வந்து சிறப்பா பணியாற்றி நீங்க இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்வீர்கள், செய்து தருவீர்கள். நாம் தான் வெல்வோம். வென்ற பிறகு கண்டிப்பாக நாம் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெறுவதற்கு நான் ஒரு படி படியாக இருப்பேன். நன்றி.
பாப்புலர் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.